ஹாய் ஹலோ அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் என்ன சாப்பிடல. எனக்கு சாப்பாடு எப்போதும் போல தான், பழைய சோறும் சுண்டல் இருக்கு. மணி பதினொன்றரை ஆயிடுச்சு, இன்னும் நான் சாப்பிடல. இப்போ ரெண்டு மூணு நாளாவே நான் வந்து நாலரைக்கெல்லாம் எழுந்திடுறேன். நாலரைக்கெல்லாம் எழுந்து என்னென்ன வேலை பார்க்குறேன்னா சமைக்கிறேன். ஏன் நாலரைக்கெல்லாம் ஏஞ்சி சமைக்கிறேன்னா, எங்கள் அத்தா ஆறு மணிக்கு போகிறாங்களா, ஆறு மணிக்கு போயிட்டு எட்டு மணிக்கு தான் வராங்க. ஏன்னா இப்போ ஒர்க்கு அதிகமாக போயிட்டுருக்கான், அதனால வந்து ஆறு மணிக்கே கிளம்புறாங்க. ஆறு மணினாக்கா அங்கே ஆறு மணிக்கு இருக்கணும், இங்கே அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. சரி, நான் ஏன் நாலரைக்கெல்லாம் எழுந்திரிக்கிறேன்னா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது தான். அங்கே சாப்பாடு வந்து ஆறு மணிக்குள்ள ஆறு மணிக்கு போயிட்டாங்கன்னா அங்கே காலைக்கு மத்தியானத்துக்கும் சாப்பாடுக்கு காசு கொடுத்துருவாங்க, அவங்க வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் அத்தா சொன்னாங்க, கடையில் வந்து சாப்பாடு வந்து நல்லா இல்லை, ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லை, வாய்க்கும் பத்த மாட்டேங்குது வயிற்றுக்கும் பத்த மாட்டேங்குது, நல்லாவும் இல்லை அப்படின்ட்டு, நீ ஏதாவது ஒரு பழைய சோறாவது தயிரை ஊற்றி கிளறி கொடுத்துரு, நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னாங்க. பழைய சோறு கேட்டாங்கன்னா நான் பழைய சோறுலாம் வந்து கொடுக்கறதில்ல. காலைல ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு தான் நான் கொடுக்குறேன். பழைய சோறு இருந்தால் நான் சாப்பிட்ருவேன். அப்புறம் பசங்களை வந்து அப்புறம் ஆறரைக்கெல்லாம் ஏஞ்சி எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் திரும்ப போய் படுத்துருவேன். படுத்துட்டு ஏழரைக்கு எழுந்திரிச்சு பசங்களை கிளப்பி மறுபடியும் கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுவிட்டு அப்புறமேல் வந்து தான் வீட்டு வேலையை பார்த்துட்ருக்கேன். சாப்பாட்டுக்கு வந்து காலைக்கு மத்தியானத்துக்கு சேர்த்து நூறுரூபா கொடுக்குறாங்களா, அதில் ஐம்பது ரூபா எனக்கு வந்துடும், ஐம்பது ரூபா அவங்களுக்கு பெட்ரோலுக்கு போயிடும். ஒரு நாளைக்கு இங்கேருந்து கம்பெனிக்கு போயிட்டு வர்றதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் இங்கேருந்து கம்பெனிக்கு போயிட்டு மறு வீட்டுக்கு வந்துடலாம். அதனால் ஐம்பது ரூபா அவளுக்கு பெட்ரோலுக்கும் எனக்கு ஐம்பது ரூபா செலவுக்கும். எனக்கு ஐம்பது ரூபாய்க்குலாம் அவளுக்குலாம் செலவுலாம் வராது. காலைல ஒரு பத்து ரூபாய்க்கு பால் பாக்கெட் வாங்குவேன், சாயங்காலம் ஒரு பத்து ரூபாய்க்கு பால் பாக்கெட் வாங்குவேன், பசங்களுக்கு பத்து ரூபாய்க்கு தீனி வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான். பாவங்க, காலையில் ஆறு டு எட்டு மணி ரெகுலராக இப்படி பார்க்குறதுனால அவங்களுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கான். வந்தோடனே சாப்பிட்டு தூங்கிடுறாங்க, பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஃபேமிலிக்கு பசங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அதனால கொஞ்சம் இப்போ உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் போதே நம்ம சம்பாரிச்சுக்கிட்டாதான் அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுன்னா அவங்களால முடியாதுல்ல. அதனால இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ வேறு வேலை வந்து அதிகமாக இருக்கான். வேலையை வந்து சீக்கிரத்துலேயே முடிக்க சொல்லி அவங்க ஓனர் சொல்லியிருக்காங்க. அதனால எக்ஸ்ட்ரா டைம் போட்டு இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வந்தோடனே கையெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் வலிக்குதுன்னு பசங்க என்னோட ரெண்டாவது பையன் தான் ஏறி மிதிச்சு விட சொல்லுவாங்க. அவன் நல்லா கை காலெல்லாம் அமுக்கி விட்ருவான்.
சரி வாங்க உறவுகளே, என்னோடய ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நான் நைன்த்து முடிச்சுட்டு டென்த்து வந்து ஹாஸ்டலில் போய் சேர்ந்தேன்னு சொன்னேன். சேர்ந்து தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன்னா, அங்கே ஹாஸ்டலில் எப்படியெல்லாம் இருக்கலாம் இருப்பாங்க, எப்படியெல்லாம் நம்ம கஷ்டம் அனுபவிக்கலாம், அங்கே என்னென்ன நடக்கும், நான் என்னோடய ஹாஸ்டல் லைஃப் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஹாஸ்டலில் வச்சது ஒரு வருஷம்தான், ஆனால் அங்கே நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அதில் தான் நான் அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன டென்த்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணோடனே எங்கள் அம்மா வந்து ஹாஸ்டலில் போய் அட்மிஷன் போட்டு என்னை விட்டுட்டு எங்கள் அம்மா போயிட்டாங்க. எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி நைட்டு ஹாஸ்டல் முதல் முதல் போய் சேர்ந்தோம்னா அன்றைக்கி நைட்டு சாப்பாடு நம்மளுக்கு கிடையாது, நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா வந்து அங்கே நம்மளுக்கு வந்து அங்கே சேர்றவங்களுக்கு வந்து கணக்கு எடுக்க மாட்டாங்க, அடுத்த நாள்லேருந்து தான் கணக்கு எடுத்துக்குவாங்க. அதனால் எனக்கு வந்து நைட்டு சாப்பாடு வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து தான் போயிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஹாஸ்டலில் படித்தா அங்கே வந்து சாப்பாடு சரி இருக்காது, தண்ணி கிடைக்காது, அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஜெயில் வாழ்க்கை போல் இருக்கும் அப்படின்னு. ஆனால் நான் சொல்லுவேன், ஹாஸ்டல் லைஃப் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப லைக் பண்ணோம். நானாக ரொம்ப லைக் பண்ணி தான் அங்கே இருந்தேன். ஏன் நான் வந்து லெவல்த்து டுவெல்த்து அங்கே படிக்கலன்னா அதுக்கு இன்னொன்று இன்னொரு ரீசன் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் நைன்த்து படிக்கும்போது எங்கள் சித்தி வீட்லேருந்து படித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே படாத கஷ்டப்பட்டேன்னு நான் சொன்னேன்னா என்னை வச்சு எல்லாம் செய் செய்யு எங்கள் சித்தி செஞ்சிச்சுன்னு. அதே டென்த்து நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஒரு வேலை கிடையாது ஹாஸ்டலில் வந்து, ஒரு வேலை நம்ம பார்க்க தேவையில்ல. அங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், அந்த வேலை மட்டும்தான் அங்கே. ஹாஸ்டலில் வந்து டென்த்து டுவெல்த்து பிள்ளைங்களாம் அஞ்சரைக்கெலாம் எழுப்பி விட்ருவாங்க. அஞ்சரைக்கெலாம் எழுப்பி விட்டு ஒரு மணி நேரம் வந்து படிக்க உட்கார வைப்பாங்க. அந்த ஒரு மணி நேரம் படித்ததுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் ரெடி பண்ணுவாங்க, ரெடியாக கிளம்பணும். தண்ணி வந்து கிடைக்காது. அந்த அந்த எல்லா நேரத்துலையும் எல்லாருமே ஏஞ்சிருங்களா, எல்லாம் வந்து தண்ணி பைப்பு பிடிச்சி பைப்புலாம் அவ்வளோக்கு இருக்காது. தொட்டி கட்டி வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து அசுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. எல்லாம் தொட்டிக்குள்ளே இறங்கி எல்லாம் குளிக்குங்களா. அதான் நானாக வந்து ஒரு பக்கெட்டு ஒன்றரை பக்கெட்லேயே குளிச்சு கிளம்பியிருக்கேன் ஹாஸ்டலில். கிளம்பிட்டு எட்டு மணிக்கெலாம் வந்து ப்ரேயருக்கு பெல் அடிப்பாங்க. அங்கே ப்ரேயருக்கு லேட்டாக வந்தாக்கா வார்டன் அம்மா அடிப்பாங்க. ப்ரேயருக்கு பெல் அடித்தோன்னே ப்ரேயர் முடிஞ்சோடனே சாப்பாடு காலுக்கு போயிடணும். ப்ரேயர் முடிஞ்ச கையில் சாப்பாடு கையில் போகணும். போயிட்டு அங்கே சாப்பாடு காலைலக்கு வந்து கஞ்சோ பொங்கலோ இட்லியோ ஏதாவது ஒன்று போடுவாங்க. கஞ்சிக்கு வந்து சட்னி தருவாங்க, பொட்டுக்கடலை சட்னி தருவாங்க. அதே பொங்கலுக்கு பொட்டுக்கடலை சட்னியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி தருவாங்க. காலை சாப்பாடு முடிஞ்சோடனே டிஃபனுக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு மோர் குழம்போ இல்லை புளி குழம்போ ஏதாவது ஒரு குழம்பு செஞ்சு வச்சுருப்பாங்க. சாப்பாடும் குழம்பு வாங்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கணும். வச்சு கிளம்பிடணும். கிளம்பி எட்டை எட்டை எட்டரை முக்காக்கெலாம் வந்து முன்னாடி வந்து அசம்பிள் ஆயிடணும். முன்னாடி வந்து அசம்பிள்னா ரெண்டு ரெண்டு பேராக நிற்க வைப்பாங்க. ஏன்னா இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிற எண்ணி தான் அனுப்புவாங்க. அதேமாதிரி இங்கேருந்து எண்ணி அனுப்பிவிட்டு அங்கே கையெழுத்து வாங்கிடுவாங்க. அங்கேருந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது எண்ணி தான் கூட்டிகிட்டு வருவாங்க.
ரெண்டு ரெண்டு பேராக தான் இங்கேருந்து கூப்பிட்டு போகணும். ஏன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வந்து நடக்கணும் ஸ்கூலுக்கும் ஹாஸ்டலுக்கும். நான் எங்கே எந்த ஹாஸ்டலில் நான் படித்தேன், எந்த ஸ்கூலில் படித்தேன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு ரவுண்டானா இருக்குது தெரியுங்களா, மாத்தூர் ரவுண்டானா, அதுக்கு பக்கத்தில் ரோட்டு மேலேயே தான் இருக்குது. Government special higher secondary school. அதுக்கு அந்த ஸ்கூலோடு சேர்ந்தது தான் ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டலில் வந்து அம்மா அப்பா இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்க அவங்க தான் வந்து அங்கே அலோடு. நான் வந்து எனக்கு தான் அப்பாவே இல்லையே. இங்கேருந்து ஸ்கூலில் கொண்டு போய் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். ஏன்னா ஹாஸ்டல் வந்து ஆவூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஆவூர் ரோட்டு மேலேயே இருக்கும். ஆவூர் ரோட்லேருந்து இங்கே ரவுண்டானா ரவுண்டா மாத்தூர் ரவுண்டானா சொல்லுவாங்க. அதுக்கு போகிற வழியிலே முன்னாடியே இருக்குது, ரோட்டு மேலேயே தான் அதுவும் இருக்குது. அது தூரத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். நடந்து போகிறதுனால எட்டே முக்காக்கெலாம் வந்து இங்கேருந்து முன்னாடி வந்து அசம்பிள் ஆகி ரெண்டு ரெண்டு பேராக கூப்பிட்டு போவாங்களா, கூட்டி போய் விட்டோன்னா அப்புறம் ஈவினிங் வந்து யாராவது வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அக்காவோ இல்லை அந்த வாட்ச்மேன் தாத்தாவோ யாராவது வருவாங்க. அவங்க வந்து எண்ணி அங்கே கையெழுத்து வாங்கிட்டு நோட்டில் கையெழுத்து வாங்கிட்டு தான் வருவாங்க. ஹாஸ்டலுக்குள்ளே வந்த உடனே டீ தருவாங்க. அந்த டீ வந்து ரொம்ப சூடாகலாம் இருக்காது, எது சூடில் இருக்கும். டீ தருவாங்க. இல்லைன்னா சுண்டலோ பயிரோ ஏதாவது ஒன்று தருவாங்க ஈவினிங்கில். அப்புறம் அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு துணி துவைக்கிற வேலை எல்லாம் இருக்கும். அப்பயுமே பிள்ளைங்க வந்து அடிச்சுக்குன்னு தண்ணியே கிடைக்காது. நானாக வந்து என் வேலையிலே வந்து நான் கரெக்டாக இருந்துக்குவேன். ஹாஸ்டலில் வந்து சாப்பாடு வந்து சரி இருக்காது தான். நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா சாப்பிட முடியாது. பசிக்கு வயிற்றுக்கு சாப்பிட்ணுன்னு நினச்சா தான் சாப்பிட முடியும். ஏன்னா ஹாஸ்டல்னாவே அப்படி தானே. அதே கவர்மெண்ட் ஹாஸ்டல்னாவே எப்படி இருக்கும், மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சிக்கன் போடுவாங்க. அப்புறம் சனிக்கிழமை ஆச்சுன்னா குருமா போடுவாங்க. முட்டை சுண்டலும் குருமாவும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சு ஒரு முட்டை தருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை மாதத்துல என்னைக்காவது ஒரு நாள் வந்து சிக்கன் போடுவாங்க. அப்புறம் வந்து எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சனிக்கிழமைலாம் அவங்கவுங்க பேரண்ட், அங்கே ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்களோட பேரண்ட்லாம் வந்து பார்க்க வருவாங்க. கறி குழம்பு ஆக்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ தீனியோ எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து சாயங்காலம் சாப்பாடு வச்சு சாயங்காலம் தான் போவாங்க. என் வீட்டிலேருந்து யாருமே வர மாட்டாங்க. நானும் ரோட்டை பார்த்தா அப்படியே உட்காந்துப்பேன், கேட்டை பார்த்துக்கிட்டே. ரோட்டு மேலேயே தானே இது போகிற வர பஸ்ஸை பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களை மரத்தடியில் போய் உட்காந்து. காலையில் கஞ்சி சாப்பாடு வந்து பாசிப்பருப்பு கஞ்சி தான் போடுவாங்க. அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவேன், எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்குவேன். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சுக்குவேன். எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து செஞ்சு ஒரு பாட்டில் அடித்து கொடுத்து விட்டா. அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து காலை சாப்பாடுக்கும் மத்தியானம் சாப்பாடுக்கும் தொட்டுக்காயாக அதான் வச்சுக்கிட்டேன். காலைக்கே தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை கொஞ்சம் ஊறுகாயோடு வச்சு சாப்பிட்ருவேன் கஞ்சை.
மத்தியானத்துக்கு அது மாதிரி சாப்பாடை கிளறி அதுக்கு உள்ள எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் சனி ஞாயிறு ஆச்சுன்னா எல்லாருமே வந்து குளிச்சு கிளிச்சிட்டு நீட்டாக போய் மரத்தடியில் போய் உக்காந்துக்குவோம். உக்காந்துக்கிட்டு எங்கள் ஏட்டையே பார்த்துட்டு இருப்பான், யாரம்மா வராங்க, யாரோட அப்பா வராங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போம். எல்லா பிள்ளைங்களோட அம்மா அப்பாவும் வருவாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன், என் வீட்லேருந்து யாரும் வர மாட்டாங்க. எங்கள் அம்மா என்னைக்கு வரவே இன்னைக்கெல்லாம் வர மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருப்போம். அப்போ தான் எங்கள் அம்மா வரும், கறி சோறு ஆக்கிக்கிட்டு தீனியெல்லாம் வாங்கிக்கிட்டு வரும். சோப்பு, குளிக்கிற சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, ஆயிலு எல்லாம் வாங்கிட்டு வரும். அங்கே வந்து ஹாஸ்டல்லையும் தருவாங்க, வேப்பனாக்கட்டி சோப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது தருவாங்க. அது வந்து ஒல ஒல ஒலன்னு கொல கொல கொலன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து சுத்தப்பட்டு வராது. நல்லா பெரிய பெரிய சோப்பாக தான் வாங்கிட்டு வரும், நல்லா நீளமாக இருக்கும்ல அந்த மாதிரி சோப்பு தான். நான் என்ன பண்ணிடுவேன், அந்த சோப்பை முழுசாலாம் போட்டு துணியெல்லாம் துவைக்க மாட்டேன். அதிலே ரெண்டாக பொளந்துக்குவேன். குளிக்கிற சோப்பாக இருந்தாலும் ரெண்டாக வெட்டிக்குவேன். அப்போ தான் எங்கள் அம்மா அடுத்த அடுத்த ட்ரிப்பு வர வரைக்கும் அந்த சோப்பு இருக்கும், இல்லைனாக்கா இருக்காது. அப்படி தான் வந்து ஹாஸ்டலில் வந்து ரொம்ப சிக்கனமாக இருப்பேன் நான். எந்த ஒரு செலவும் வேஸ்ட்டு செலவு எதுவுமே நான் பண்ண மாட்டேன். கொடுக்குற காசையும் பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்குவேன். கொடுத்து போகிற தீனியுமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன். மெயினாக வந்து எங்கள் வீட்டிலேருந்து என்ன வரும்னா, பொரியரிசியை வறுத்து சர்க்கரை போட்டு அரைச்சி சத் அப்புறம் சத்து மாவு வந்து பொரியரிசியை மட்டும் வறுத்து அதில் சர்க்கரை போட்டு கொண்டு வரது தான் சத்து மாவு. அப்புறம் ஸ்கூலில் பால்வாடியில் போய்ட்டு ஒரு பத்து ரூபா காசு கொடுத்தா சத்து மாவு தருவாங்க. இது எல்லாத்துக்கும் தர மாட்டாங்க. இதேமாரி நான் ஹாஸ்டலில் நாங்கள் படிக்கிறோம், கஷ்டப்படுறோம், அப்பா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கொஞ்சம் இறக்கப்பட்டு தான் ஸ்கூல் விட்டு வந்தோடனேயே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த சத்து மாவை தான் சாப்பிடுவோம். அந்த சத்து மாவு வந்து தண்ணி ஊற்றி பிணைஞ்சி சாப்பிடுவோம். அப்படி இல்லைனாக்கா தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். நான் என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மா கொண்டு வர எ எண்ணெயை வந்து பத்திரமா வச்சுக்குவேன். ஹாஸ்டல்லே வந்து சாயங்கால நேரத்தில் வந்து த எண்ணெய் தருவாங்க தலைங்களுக்கு. காலையிலையும் தருவாங்க, சாயங்காலம் எப்பயாவது டெய்லி, ஆனால் ரெண்டு நேரத்தில் ஒரு தடவை தருவாங்க. எல்லாம் தலைக்கு தேய்க்காம என்ன பண்ணுவோம், சா மாவுக்கு வாங்கி வச்சுக்குவோம். பாதி பிள்ளைங்க வந்து எண்ணெயே வேணாம்னு சொல்லிடுங்க. என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தான் தருவாங்க. இந்த உள்ளங்கையில் இருக்கு பாருங்க, அது மாதிரி தான் தருவாங்க. ஒரு பத்து ரூபா பாக்கெட் வச்சுக்கிட்டு. அது எல்லா பிள்ளைங்களுக்கும் தரணும் இல்லையா, எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் வாங்கலையோ அவங்க பேரெல்லாம் சொல்லி நாங்கள் வாங்கி சத்து மாவில் பிணைஞ்சு சாப்பிடுவோம்.